Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. ஸோ ரஜினி சாரோடைய அந்த கூலி திரைப்படத்தோடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரஜினி சாருக்கு இந்த வாரத்தோட அவருடைய போர்ஷன்ஸ், ஒட்டுமொத்த போர்ஷன்ஸும் வந்து கம்ப்ளீட் பண்ணுறாரு லோகேஷ் கனகராஜ் அவர்கள். அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கோட இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் வந்து நிறைவாகுது. ஸோ இந்த நிலையில தான் இப்போ லேட்டஸ்டான அப்டேட் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலேருந்து ஓடி இருந்தது. பூஜா ஹெக்டே வந்து இந்த படத்தில் ஒரு டான்ஸ் நம்பர் பண்ணுறாங்க. ஜெயிலர் படத்தில் எப்படி வந்து காவாலா சாங்க்கு வந்து தமிழா பண்ணாங்களோ அந்த மாதிரி இந்த படத்தில் இவங்க ஒரு டான்ஸ் நம்பர் செம பக்காவான ஒரு சாங் ரெடி ஆகின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்கனவே வந்து பேசியிருந்தோம். ஆனால் இப்போ அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அந்த பாடல் என்ன பாடல் அப்படின்றதுக்கு ஒரு டீட்டெயிலான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. ரஜினி சாரோடைய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம் தளபதி, நம்ம யாராலுமே மறக்க முடியாத ஒரு படம். அந்த படத்தோடைய இன்ட்ரோ சாங், ரஜினி சாரோடைய சாங் ராக்கம்மா கையத்தட்டு, அந்த பாட்டை ரீமிக்ஸ் பண்ண போறாங்களாம் கூலி திரைப்படத்துல. அந்த ரீமிக்ஸ் பாடலுக்கு தான் இவங்க வந்து நடனம் ஆட போறாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வந்துன்னு இருக்கு. ஸோ இது இன்னும் என் சோர்ஸ் சைடில் நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. சப்போஸ் அப்படி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் 1991ல நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் மேஜிக் மீண்டும் நிகழப்போகுது. தேட்டர் அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு கூட நம்மளால் யோசிச்சு பார்க்க முடியல, வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ அது ஒரு புது ட்ரெண்டாக உருவாக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரீமிக்ஸ்ன்றது ரஜினி சாரோட பாடலே உள்ளே கொண்டு வந்து ரஜினி சார் ஆட வைக்கிறதுன்றதெல்லாம் வேற லெவலில் மாசாக இருக்கும் அப்படின்றதான் தோணுது. அதே போல் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பல இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, நான் ரீமேக் பண்ணுற மாதிரிந்தாக்கா தலைவர் படத்தை வச்சு நான் மீண்டும் எடுப்போனாக்கா அது தளபதி படமாக தான் இருக்க முடியும் அப்படின்றத அவர் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பாரு. ஏன்னா தளபதி படத்து மேலே அவருக்கு அவ்வளோ வந்து ஒரு என்ன சொல்றது லவ் அப்படின்னு சொல்லணும். ஸோ அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடலை தூக்கி ரஜினி சாரை மீண்டும் ஆட வைக்கிறதுன்றதெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தான் சொல்லுவேன். லோகேஷ் கனகராஜ் தரமான சம்பவமாக இருக்கும் அப்படி அது நடந்தாக்கா வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது ஜப்பான்ல நாளை முதல் ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆகுது. ஜெயிலர் செகண்ட் பார்ட்கான ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க. இந்த நிலையில இந்த படம் நாளைக்கு ஜப்பான்ல பிரம்மாண்டமான முறையில் ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான அஃபிஷியல் போஸ்டர்லாம் வந்துடுச்சு. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க? ஜெயிலர் திரைப்படம் அங்க ஜப்பான்ல எந்த அளவுக்கு கலக்க போகும், எந்த அளவுக்கு வசூல் வாரி குவிக்க போகுதுன்றதை நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.